2-3 things. First வந்து இது அரசியலா இருக்கு அப்படின்னா I don't think you can keep politics away from Ram temple. ஏன்னா அந்த மூவ்மெண்ட்டே வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. அண்ட் அதுக்கான காரணம் பிஜேபியா இல்லை, பிஜேபி கிடையாதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா we see the history of the movement right from 1949-50ல அப்போ இருந்த உத்தரப்பிரதேஷோட ஹிந்து மகாசபா யூனிட்டும் இன்வால்வாக இருந்துச்சு, காங்கிரஸ் உத்தரப்பிரதேஷ் யூனிட்டும் இன்வால்வாக இருந்துச்சு. அண்ட் அப்போ யாருமே அதை கேள்வி கேட்கல, because there was political will and influence from all sides. அதே மாதிரி 80ஸ்ல நம்ம பார்த்தோம்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஷாபானோ ஜட்மெண்ட்டை ஓவர் டர்ன் பண்ணதுக்கப்புறம் Rajiv Gandhi personally took it up. அது வரைக்கும் விஹெச்பி தான் இன்வால்வாக இருந்தாங்க, ஆர்எஸ்எஸ் கூட டேரக்டாக இன்வால்வ் ஆகல, பிஜேபி இன்வால்வ் ஆகல, விஹெச்பி தான் இதை எடுத்துட்டு போயிருந்தாங்க. விஹெச்பி வந்து as it was understood at the time, அது வந்து ஒரு சாதுஸோட பாடி, ஒரு தர்ம ஆச்சாரியாஸோட டிஃப்ரெண்ட் ஆச்சாரியாஸோட ஒரு சபையாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால sanyasis are only involved. So but when Rajiv Gandhi came in and அதுக்கு ஸ்டில் சொல்யூஷன் தெரியாமல் அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தப்போ it became political. BJP வந்து அதை எடுத்தாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறம் நடந்த எல்லாமே நமக்கு தெரியும், எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் என்னென்ன ஸ்டாண்ட்ஸ் எடுத்தாங்க. Let be Rajiv Gandhi locks open பண்ணது, ஷிலன்யாஸ்க்கு பூட்டா சிங் அனுப்பிச்சது, 89 கேம்பெயினை வந்து ராமராஜ்யாவை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன் அயோத்தியாலையும் ஸ்டார்ட் பண்ணது, ராஜீவ் காந்தியோட last press meet before he was assassinated Meenambakkam ஏர்போர்ட்ல he said Ram temple will be built in Ayodhya. VP சிங்கோட stands எப்படி இருந்தது, ஆர்டினன்ஸ் ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துட்டு மிட் நைட் முலாயம் சிங் பயந்துட்டு அந்த ஆர்டினன்ஸை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பாம இருந்தது. சந்திரசேகரோட ஸ்டான்ஸ் என்ன வந்துச்சு, he almost sorted it politically. அதுக்கப்புறம் பிஜேபியோட இன்வால்மெண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால இது கம்ப்ளீட்டாவே ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டா involvement of all major players, major national parties of that time, regional parties வந்து முலாயம் சிங்கோட ஆக்ஷன்ஸ் அகேன்ஸ்ட் கர்சேவக்ஸ், அந்த ஃபயரிங் பண்ணது எப்படி வந்து பார்க்கப்பட்டது, அதோட ரியாக்ஷன்ஸ் என்னவா இருந்துச்சு, எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ அதனால political involvement or political aspects வந்து ராம் டெம்பிளே வெளியில எடுக்கவே முடியாது. ஒன். ரெண்டாவது, சோம்நாத்துக்கு போகும்பொழுது நேரு பீயிங் நேரு ராஜேந்திர பிரசாதோட பிரசன்ஸை வந்து அப்போஸ் பண்ணார். But Rajendra Prasad being the president of India still went ahead and participated. அதனால அப்பவே அது பொலிட்டிக்கலா இல்லையா அப்படிங்கிறது யாருமே கேட்கல. Nehru, due credit to Nehru, அவர் வந்து போகக்கூடாதுன்னு சொன்னாரு. But what actually happened and அப்போ வந்து அதை இனிஷியேட் பண்ணது எல்லாமே சர்தார் பட்டேல், KM Munshi தான். வேற யாராவது ஹிந்து ஆர்கனைசேஷன்ஸ் இல்லாட்டி துவாரகா மட் கூட இனிஷியேட் பண்ணிருக்கலாம். ஆனால் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இனிஷியேட் பண்ணதே பொலிட்டீஷியன்ஸ் தான். ஸோ பொலிட்டீஷியன்ஸோட இன்வால்மெண்ட் இன் இந்த மாதிரி ஒரு விஷயத்துலலாம் எப்போதுமே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதனால பொலிட்டீஷியன்ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோ கவர்மெண்ட்ஸோ இன்வால்வ் பண்ணவே கூடாது, இன்வால்வ் ஆகவே கூடாதுன்னு சொல்ல முடியாது. அடுத்தது With regards to incomplete construction, again அதுக்கான கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. எல்லா கோவிலுமே ஆர் நிறைய கோவில்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டி முடிக்காமே பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. Again Somnath was an example. சோம்நாத கர்ப்பகிரகம் மட்டும்தான் கட்டப்பட்டது. அந்த கர்ப்பகிரகம் கட்டப்பட்ட முடிஞ்ச உடனே பிராண பிரதிஷ்டா பண்ணி அதுக்கு ராஜேந்திர பிரசாத் போய் தலைமை வகிச்சாரு. அதுக்கப்புறம் தான் ஃபுல் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் அப்புறமே கட்டினாங்க. இங்க அப்படி கூட கிடையாது. அட்லீஸ்ட் மற்ற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமும் கட்டிட்டாங்க. நமக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல இருக்கிற எத்தனையோ ஆயிரம் வருஷ கணக்கான கோவில்கள்லாம் ஓவர் ஜெனரேஷன்ஸ் கட்டியிருக்காங்க. ஒரே டைம்ல கட்டி அதை திறக்கல. Temple complex has been expanding over period of time. சந்நிதிஸ்லாம் வந்து நிறைய சந்நிதிஸ்லாம் பின்னாடி பின்னாடி ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னைக்குமே ஒரு கம்ப்ளீட் டெம்பிள் முடிஞ்ச அப்புறம் தான் பிராண பிரதிஷ்டையோ குடமுழுக்கோ நடந்திருக்கானா இல்லை. எப்போதுமே இது மாதிரி பல பல கோவில்கள்ல வந்து தலைமுறை தலைமுறையா கட்டிருக்காங்க. இன்னைக்கு இருந்த டெக்னாலஜியில 3 இயர்ஸ்ல, 5 இயர்ஸ்ல, 8 இயர்ஸ்ல கட்ட முடியுது. ஆனா அன்னைக்கு இருந்த வசதியை வச்சுட்டு 2 தலைமுறை 3 தலைமுறையால சோழர்களும் பாண்டியர்களும் பல்லவர்களும் கட்டியிருக்காங்க. ஸோ அதனால ஒரே டைம்ல கட்டிட்டு தான் பிராண பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது எங்கேயுமே இல்லை. அடுத்தது இதுக்கான 11 டே ஃபாஸ்ட் ஆர் இது வந்து சொல்யூஷன் டு அதர் திங்ஸ் ஆனா I don't think it is an appropriate comment. ஏன்னா as a personal, Modi is a person who's a deeply religious person. அவர் நவராத்திரிக்கு வந்து எவ்ரி நவராத்திரி he fast. அதே மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்ல he has fasted. So அதனால it is a personal thing. அது வந்து எந்த ஒர்க் அஃபெக்ட் பண்ணுதுன்னு நமக்கு தெரியல. ஏதாவது ஒர்க் அஃபெக்ட் ஆகி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா then we can ask this question. But if everything is going smooth, அதையும் கேட்கணுமான அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த அயோத்தியாக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு கேரளாக்கும் இங்க வந்து கனெக்ஷன்ஸ் இருக்கிறத வந்து கிளியரா எஸ்டாப்ளிஷ் பண்றான்னு தான் எனக்கு தோணுது. தமிழ்நாடுக்கு அது அவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸாகவும் தான் பார்க்குறேன். ப்ராப்ளி ஃபார் பிலீவர்ஸ், ராமர் மேல ஆர் இந்து கடவுள்கள் மேல இருக்கிற நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல விஷயமா தெரியும். மோடி வந்து ayodhya போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து இருந்துட்டு ஸ்ரீரங்கத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் அப்புறம் தனுஷ்கோடியில இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு போறாரு. அப்ப தமிழ்நாடுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். And largely also BJP or RSS which believes in one that there is no north south divide, there is no east west டிவைடுன்னு believe பண்ற கட்சி ஆர் பிலீவ் பண்ற ஆர்கனைசேஷன்ஸாக இருக்கும்போது இதை இன்னும் ஃபர்தர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுது தட் அயோத்தியாக்கும் ராமருக்கும் இருக்கிற connections is one thread that unites us. So அதனால இதுல எந்த தவறும் இல்லை. அவர் இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு கோவிலுக்கு வந்துட்டு போறாருங்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இல்லை, இந்த 3 திங்ஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஃபாஸ்டிங் இஷ்யூ வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து முன்னாடியே நவராத்திரி ஃபாஸ்டிங்லாம் பண்ணிருக்கேன். I don't think it affects any work. Our if you remember, I think Obama பிரசிடென்ட்டாக இருக்கும்போது தான் நினைக்கிறேன். ஒபாமா பிரசிடென்ட்டாக இருக்கும்போது யூஎஸ் ட்ராவல் பண்ணப்போ it was during Navaratri. So Navaratri அப்போ ஃபாஸ்டிங் அப்போவே he did US travel and we know our US, I mean abroad travel அப்போ He doesn't stay generally overnight ஹோட்டலில், அந்த டைம்ல ட்ராவல் டைம் இருப்பார். ஸோ அதனால எவ்ரிபடி வேர் ஆக்சுவலி வரிட், இவர் வந்து இந்த நவராத்திரி ஃபாஸ்டிங் டைம்ல இந்த மாதிரி கண்ட்ரீஸ், டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்றாரு, இன்க்ளூடிங் யூஎஸ் ட்ராவல் பண்றாரு. அண்ட் அது எதுவுமே அஃபெக்டே பண்ணல. So he is used to it, his body is tuned to it. அதனால ஏதாவது ஒரு ஒர்க் அஃபெக்ட் ஆகுதானா அஃபெக்ட் ஆகல. இது ஃபாஸ்டிங்னால எக்கானமிக்கோ இல்லாட்டி வேற ஏதோ ஜியோ பாலிட்டிக்ஸ்க்கோ சம்மந்தம் இருக்க போது இல்லைங்கிறத என்னுடைய பார்வை. One can have a criticism and I can have another view that economy is doing good, geopolitics இந்தியாவோட position has risen further only. I can have my view, but this has got nothing to do with any performance or any government work hinder ஆகும் இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதை அவர் முன்னாடியே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. As important as a US travel, அவர் வந்து அப்போ அந்த நவராத்திரி ஃபாஸ்டிங்ல இருந்திருக்காரு. ரெண்டாவது விஷயம், ராஜேந்திர பிரசாத்தோட கம்பேரிசன் அண்ட் மோடியோட கம்பேரிசன். அகெயின் பிரைவேட் சிட்டிசனாகவே ஒருத்தர் இருக்க முடியாது. Once you are prime minister or president, then in today's age a person like Modi cannot afford to have anything as private, especially இந்த மாதிரி ஒரு ராம் டெம்பிள் இனாகிரேஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்பொழுது. அண்ட் it is அதான் சொல்றேன், அது வந்து இதை வந்து மக்களுக்கு கொண்டு போனோங்கிற இந்த மெசேஜை கொண்டு போனோங்கிறதுக்காக தான் பண்ணலாம், அதுல தப்பே இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். என்னோட சைட்லேருந்து it's not just once in a lifetime event or many people who have been involved in this movement, இல்லாட்டி இதுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, இதுக்காக பேசியிருக்காங்க, இல்லாட்டி இந்த மூவ்மெண்ட்ல இன்வால்வ் ஆனவங்க யாருமே இது வந்து ஜஸ்ட் ஒரு once in life time event கூட கிடையாது. It's 500 year struggle and ஒரு சிவிலைசேஷனல் ரீக்ளமேஷன் அண்ட் ஒரு சிவிலைசேஷனல் ரீஜெனரேஷனாக தான் இதை பார்க்குறாங்க. சோம்நாத் அப்போ பண்ணதுக்கு எப்படி இருந்துச்சோ அதை விட பல மடங்கு இதில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா it is been a biggest struggle. சோம்நாத்ல ஈஸியாக நடந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது சம்மந்தமா வர எல்லா விஷயங்களுமே மக்களுக்கு கண்டிப்பா கொண்டு போவாங்க. அதுதான் நான் சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கும் தனுஷ்கோடிக்கும் போயிட்டு ஸ்ரீரங்கத்துக்கும் போயிட்டு வரும்பொழுது அந்த மெசேஜ் ஒரு நார்த் சவுத் கனெக்ஷன் இவ்வளோ டீப் ரூட்டடா இருக்கு, இங்க நார்த் சவுத் டிவைடுன்னு பேசுற டைம்ல கல்ச்சுரலி சிவிலைசேஷனலி எப்படி ஒரு கனெக்ட் ஆல்வேஸ் இருக்குங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு கூட இது இருக்கலாம். ஆனா உண்மையான விஷயம், ஸ்ரீரங்கத்துல இருக்கிற Ranganatha Swami is Ramar's family deity. So அந்த பிலீஃப் இருக்கிறவங்க கண்டிப்பா ஃபேமிலி டெய்ட்டி. ஒரு இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம் இல்லாட்டி ஏதாவது ஒன்று பண்றோம்னா வீட்டோட குடும்பத்தோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் பண்ணுவாங்க. அந்த பழக்கம் தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இதையும் பார்க்கணும். ராமரோட குலதெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். ஸோ அதுக்காக வராரு. அது கர்ப்ப கிரகத்துக்குள்ள போறதா வேண்டாமா, இது வந்து ஒரு ஒரு டெம்பிளையுமே ஆகமம் or the rules are different. சவுத்துல நிறைய டெம்பிள்ஸ் வந்து ஆகம விதிப்படி இருக்கு, நார்த்ல ஆகம விதிப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், காசி விஸ்வநாதர் கோயிலே கர்ப்பகிரகத்துக்குள்ள போய் சிவலிங்கத்தை தொட்டு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் எல்லாருமே பண்ணலாம். அந்த மாதிரி பல வட இந்திய கோயில்கள்ல போனா தெரியும் நமக்கு, அவங்க கர்ப்பகிரகத்துக்குள்ள எல்லாருமே போனா எல்லாருமே பூஜை பண்ணலாம். ஆனா சவுத்துல இருக்கிற நிறைய டெம்பிள்ஸ்ல அந்த மாதிரி கிடையாது. ஸோ எந்தெந்த கோவில்ல என்னென்ன பழக்க வழக்கம் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ண போறாங்க.
இங்கே வந்து யார் சொன்னாங்கன்னு தெரியல கர்ப்பகிரகத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு. சவுத்துக்கு அவர் எந்த டெம்பிளுக்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி கர்ப்பகிரகத்துக்குள்ள போனாரு தெரியல, எனக்கு தெரிஞ்சு அவர் போனதில்லை. இல்லாட்டி குருவாயூர் ஒரு அனந்த பத்மசுவாமி டெம்பிள் இன் திருவாண்டம் ஆர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எங்கேயுமேலாம் உள்ள போயிருக்க மாட்டாரு. ஸோ இங்கே என்ன ஆகம விதிப்படி என்ன முறை இருக்கோ, என்ன பழக்க வழக்கம் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ண போறார். ஸோ இது தேவையில்லாத யாராவது கிளப்பி விடலாம். ஜாதி சம்மந்தப்பட்டது, இது சங்கராச்சாரியர்கள் சொல்றாங்களா இல்லை வேற யாரா சொல்றாங்களா, what is their locus standi in this இஷ்யூங்கிறதா கேள்வி. Hinduism is not like Abrahamic faiths where you have one person, one book, one method to follow. அப்படி இருக்கும்போது கிறிஸ்டியானிட்டியில கூட போப் சொல்றதை ப்ரொடெஸ்டன்ஸ் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால ஏதோ ஒரு சங்கராச்சாரியார் சொன்னார்னா அவருக்கும் இதுக்கும் கனெக்ஷனே கிடையாது. இந்த மூமெண்ட்ல, இந்த டெம்பிள்ல, இந்த சம்பிரதாயத்துல, இந்த யாரெல்லாம் இன்வால்வ்டோ அவங்க என்ன சொல்றாங்க தான் இருக்கு. ராம் டெம்பிள் கூட அசோசியேட் ஆன செக்ட் வந்து Nirmohi Akhara. Nirmohi Akhara is part of the, அவரே அந்த நிர்மோகி அகாடாவோட அந்த சன்னியாசி குருவே வந்து 2 டேஸ் பேக் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை, இல்லை ரூல்ஸ் படி தான் நடக்குது, நாங்களும் இதுல இருக்கோம், அதனால இதுல யாருமே டவுட்ஸ்லாம் எழுப்ப வேண்டாம் அப்படின்னு. அதே மாதிரி சிருங்கேரி மட்டும் சரி, காஞ்சி மட்டும் சரி, அவங்க கிளியரா கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. They have supported this. இங்கேருந்து பூமி பூஜை எப்பவும் சரி இப்பயும் சரி எல்லாமே அமைச்சிருக்காங்க, எது ப்ராசஸோ அதுபடி தான் நடக்குதுன்னு. ஸோ அதனால வேற ஏதோ ஒரு சங்கராச்சாரியோ இல்லாட்டி வேற ஏதோ ஒரு மக்கள் யாரோ ஒருத்தர் சொல்றாங்கிறத சீரியஸாக எடுத்துக்கணும்னு அவசியம். ஏன்னா அவங்களுக்கு அதுல லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு கோயில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா ஏன் பத்ரிநாத்தோட சங்கராச்சாரியா வரல, அவர் என்ன கமெண்ட் பண்ணார், பூரியோட சங்கராச்சாரியா ஏன் வரல, என்ன கமெண்ட் பண்ணார் கேட்க பார்ப்போம். சோம்நாத்ல பிராண பிரதிஷ்டை நடந்தப்போ ஏன் பூரி சங்கராச்சாரியா போல, சிருங்கேரி சங்கராச்சாரியா போலன்னு யாரா கேட்டாங்கன்னா, Hinduism is not like that. So அதனால what are reasons அவங்க இந்த கொஸ்டின்ஸ்லாம் ரைஸ் பண்ணா இதெல்லாம் சொல்லலாம். பட் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற வேண்டிய அவசியம் இல்லை. I think அந்த பெண்ணை வந்து குருவாயூர்ல இது சொன்னது it's symbol of communal harmony. எப்படி ஒரு ஹிந்து சீஃப் மினிஸ்டரோ பொலிட்டிஷியனோ ஒரு ப்ராக்டிசிங் ஹிந்து ஒரு முஸ்லிம் கேப் போட்டுட்டு இருக்கிறது தான் அப்போ வந்து நம்ம ஒத்துக்கணுமா, இல்லை அதை போடாமல் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டோமா நம்ம கேள்வி கேட்கல. இஃப்தார் பார்ட்டியில கலந்துக்கிற ஒரு ஹிந்துவை தான் நம்ம வந்து ஹிந்துவா, செக்யுலர் ஹிந்துவா இல்லாட்டி ஒரு ஹார்மோனியஸ் ஹிந்துவா எடுத்துப்போமா, இல்லாட்டி இஃப்தார் பார்ட்டியில இல்லாத ஒரு ஹிந்துவையும் நம்ம ஏற்றுக்கலாமா கேள்வி கேட்கல. So I think it's symbol of communal harmony அந்த ஒரு portrayal. And I don't think இன்னைக்கு வந்து situation is like 92 or 93 or early 90s இந்தியாவில். I think இந்த ராம் டெம்பிளை வந்து I think இந்த 22nd run up to 22nd or even after 22nd நம்ம பார்ப்போம். முஸ்லீம் பார்ட்டிசிபேஷனும் சரி, அவங்களுடைய இதோட வெல்கமிங்கும் சரி, அவங்க இதை வந்து எப்படி ஏற்றுக்கிறாங்க எப்படி பார்க்குறாங்கிறதும் சரி, ஒரு ஹியூஜ் சேஞ்ச் தெரியும், ஒரு ஹியூஜ் ஷிஃப்ட் 90s early 90s இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் தெரியும் தான் என்னோட பார்வையாக இருக்குது. ஏன்னா இதுதான் அன்னைக்குமே இருந்தது, அது அன்னைக்குமே சால்வ் பண்ணிருக்கலாம், 90ஸ்லேயே சால்வ் பண்ணிருக்கலாம். அது ராஜீவ் காந்தியோ விபி சிங்கோ சந்திரசேகரோவே சால்வ் பண்ணிருக்கலாம். நரசிம்மராவ் பீரியட் வரதுக்கு முன்னாடி கூட சால்வ் பண்ணிருக்கலாம், because it was almost a done deal. But obviously certain vested interest அதை பண்ண விடலை. அதனால அது இந்த இவ்வளோ தூரம் இது வந்திருக்கு. இல்லைன்னா என்னைக்குமே வந்து ஒரு சென்டிமெண்ட்னு வரும்போது I don't think there was ever a problem or there was ever a doubt that the Ram temple has to come up there. So I think communal ப்ராப்ளம்லாம் எதுவும் வராது. I think ஒரு ஹார்மோனியஸ் ஃபியூச்சர் தான் போகுது. சொன்ன மாதிரி இது ஒரு symbol of civilisational reclamation and civilisation regeneration அப்படிதான் எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால இதுக்கு ஒரு ஹியூஜ் இம்பெட்டஸ் இருக்கு, ஒரு welcome இருக்கு. இவ்வளோ பெருசா இது பார்க்கப்படுது. பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இவ்வளோ தூரம் இருக்கு. நமக்கு தெரியும் எவ்வளோ செலிபிரிட்டிஸ் ஆர் பாப்புலர் பீப்புள் இதை வந்து போய் நேரில் போய் பார்க்க போறாங்க. அப்போ ஒரு 90ஸ்ல இதை எதிர்பார்த்துருக்க முடியுமா? ஒரு ராம் டெம்பிள் அங்கே கட்டினா இவங்களாம் அதில் பங்கேற்பாங்கன்னு யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. எத்தனை பேர் வீடியோஸ் ரிலீஸ் பண்றாங்க, பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்றாங்கன்னு தெரியும். ஸோ அப்போவே நமக்கு தெரியுது இது ஒரு லெஜிட்டிமசி வந்து எவ்வளோ மாஸ் பேஸ்ல லெஜிட்டிமசி வந்தாச்சுன்னு தெரியுது. So past is past. I think we should look forward to a very positive future.